இதுல இருந்து நான் வேறுபடுறேன்.
ம்.
பாஜக இறங்கி வரல.
ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை மிக்க ஒன்றுபட்ட அதிமுகவை இருந்திருந்தால் தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சி அதிமுக.
ம்.
யார் எந்த கட்சி கூட்டணியில் இடம்பெற வேண்டுமென்றால் அவங்க இங்கே தான் வருவாங்க.
ம்.
இங்க வந்து அதிமுக தலைமையகத்துல நிர்வாகிகளை சந்திச்சு பேசுவாங்க. கடந்த தேர்தலை விட ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு பேசுவாங்க.
ம்.
ஆனா இப்ப என்ன நிலைமை, எடப்பாடியை டெல்லிக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
அங்க போய் வச்சு இதை உறுதிப்படுத்துறாங்க, கூட்டணியை உறுதிப்படுத்துறாங்க. உறுதிப்படுத்தியதற்கு பிறகு இந்த இங்க தமிழ்நாட்டுல இந்த கூட்டணிக்கு தலைமை வைக்கிற எடப்பாடி என்ன சொன்னாரு, மக்கள் பிரச்சனையை பேசினேன்னாரு.
பேசிட்டு வந்தேன்னு சொன்னாரு.
மூணு கார் மாறி போறார், போய் அவரை சந்திச்சுக்கிறார். ஒரு அரசியல் தலைமை என்று வருகிற பொழுது ஒருபோதும் கூட்டணி இல்லை, எப்போதும் கூட்டணி இல்லை, ஒட்டும் உறவும் இல்லை.
ம்.
பாஜகவோடு இந்த தேர்தலில் இனிவரும் தேர்தல்கள்லையும் இல்லைன்னா இல்லை. அந்த உறுதிப்பாட்டில் அவர் நின்னாரா?
ம்.
நிக்கல. அந்த உறுதியிலிருந்து தளர்ந்து பாஜகவோடு கூட்டணி. அந்த கூட்டணியை பொது வெளிகள்ல ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் திரு எடப்பாடியை கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டார்கள்.
ம்.
இவர் ரெண்டு மூணு நாளா பாக்குறாங்க, எங்க டெல்லி பாஜக இவர் வந்து கூட்டணி தொடர்பா நாங்க பேசல அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கிறார். எங்க மறுபடியும் பல்ட்டி அடிச்சிருவாருன்னு அங்கிருந்து வர்றாரு அமித்ஷா.
ம்.
அவரை பக்கத்துல உட்கார வச்சு கூட்டணி உறுதி, அதுலயும் ஒரு டிஸ்பியூட் ஆகி போச்சு.
ம்.
கூட்டணி ஆட்சியா இல்ல இந்த கூட்டணியில அதிமுக மட்டுமே ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
ம். ஆனா சார், அதுல என்னன்னா, அவங்க அங்க வச்ச கோரிக்கையை வந்து அண்ணாமலையை மாத்தணும், அவர் எங்க தேவையில்லாம இந்த கூட்டணியை சிக்கல் உருவாக்குறாரு, அவரை மாத்தி கொடுங்கன்னா பாஜகவுக்கு நிறைய ஒரு கிட்டத்தட்ட பாஜக வளர்ந்திருக்க ஒரு ஃபேஸ் அப்படின்னா அண்ணாமலை இருந்த காலம்ன்றது அவங்களே சொல்றாங்க. அப்படி இருந்த அண்ணாமலையவே எடப்பாடி பழனிசாமிக்காக அவங்க காவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு முக்கியமான ஒரு பிளே பண்றாருல அந்த கூட்டணி.
திரு எடப்பாடி பழனிசாமி நான் அண்ணாமலையை மாற்றினால்தான் கூட்டணிக்கு வருவேன் என்று ஏதாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்காரா?
அந்த நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுத்த பிறகு அண்ணாமலைக்கு நாங்க வந்து தேசிய பொறுப்பு கொடுக்குறோம்னு அமித்ஷா ட்வீட் போட்டதுக்கு அப்புறம் தான் எடப்பாடி வீட்டுல இருந்தே கிளம்புறாரு.
அதெல்லாம் வந்து அர ஒரு அரசியல் கட்சி. நீங்க பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்தியாவுல இப்ப ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக இருக்கிறது.
ம்.
மத்தியில மூன்று முறை ஆட்சி, தொடர் ஆட்சியை பெற்ற கட்சி. கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்கு மாநிலங்கள்ல அந்த கட்சி ஆட்சி கட்சியாக இருக்கிறது.
ம்.
ஒரு மாநிலத்தில் இருக்கிற கூட்டணிக்கு வருகிற ஒரு கட்சி நிர்பந்தித்து அதனால அவர் அந்த தலைமையை மாத்திட்டாங்க அப்படிங்கிறத ஒருபோதும் யாரும் ஏற்க மாட்டார்கள்.
ம். ம்.
அரசியல் புரிதல் உள்ளவர்கள் ஏற்க மாட்டாங்க.